மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு முறையும் கச்சியப்பர் அருளி செய்த கந்தபுராணத்தை பற்றி கலந்துரையாடல் செய்கின்றேன். அதில் மட்டற்ற மகிழ்ச்சி. என்ன அற்புதமான அந்த தமிழ் வார்த்தைகள்! முருகப்பெருமானின் அழகான அவன் உதித்த சம்பவம், பிறந்த சம்பவம் சொல்லக்கூடாது இல்லையா, உதித்த சம்பவம், அவன் எப்படியெல்லாம் வானோர்களுக்கு உதவி செய்ய அசுரர்களை எதிர்கொள்ள இருக்கின்றான், இப்படி எல்லாமே ஒவ்வொன்றாக நாம் ரசித்து கொண்டு வருகின்றோம். அந்த பாடலில் அதாவது அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிழம்பதோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் மங்கு வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. இதுல 3 விஷயம் பேச போறோம். முருகன் வந்துவிட்டான் என்று சொல்வதற்கான ஒரு திருமுருகன் அப்படின்ற வார்த்தையை பிரயோகம் செய்வதற்கு முன்பே முருகனை எதை கொண்டு அடையாளம் காட்டுகிறார் கச்சியப்பர்னு யோசிச்சு பாருங்களேன். கருணை கூர் முகங்களாறு. முருகனை இன்ட்ரடியூஸ் பண்ணும் பொழுதே அப்படியே கருணை கூர் ஆறு முகங்கள். அப்புறம் தான் அது முருகன்னே சொல்ல போறார். அதுக்கு முன்னாடி அந்த கருணையான முகங்கள். அப்ப கருணையான முகங்களை சொல்லிட்டு பேர் சொல்லிருக்கலாமே. இல்ல இல்ல, முகங்கள் கருணைனா அப்ப எதை வைத்து நான் கருணை என்று ஒத்துக்கொள்வேன்? அப்பா 12 கைப்பா, கேட்கும் உனக்கு 2 கை, கொடுக்கும் அவனுக்கு 12 கைகள் என்றால் அவன் வள்ளல் அல்லவா என்று கருணைக்கு எது ஒரு ரிசல்ட், எது ஒரு அவுட்புட்னா 12 கையாம். 12 கையால கேட்க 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 முருகன் கொடுப்பானா? 2 கையால அவன் 12 கைகளால் கொடுத்தால் நம்மால் அவனுடைய அருளையும் கருணையும் வாங்கி கொள்ள முடியாமல் அப்படியே வழிந்து ஓடுமா. அப்படி அவனுடைய முகங்களையும் அவனுடைய கரங்கள் 12ஐயும், அதாவது அவனுடைய வள்ளல் தன்மையையும் சொல்லிவிட்டதுக்கு அப்புறம்தான் நம்ம யாருன்னு பார்ப்போமா. ரொம்ப கருணையான முகமா அப்படின்னு என்னுடைய அட்டென்ஷன் அப்படி திரும்புமா. யாருப்பா இவ்வளோ கருணையோட, என்னது 12 கையா, கேட்கிற என்னுடைய 2 கைக்கு 12 கையால தருவாரா, யாருப்பா அப்படின்னு அப்பதான் நம்ம மனசு கேட்குமா அது யாருன்னு. அப்ப சொல்றாரு ஒரு திருமுருகன் அப்படின்னு முருகனை அப்பொழுதுதான் அறிமுகமே செய்கின்றார். வந்த உடனே பாருங்களேன், 6 குழந்தைங்கன்னு சொன்ன உடனே சிவபெருமானுக்கு சந்தோஷமா, ஆனா திருமாலுக்கு கொஞ்சம் வருத்தமா. ஏன் வருத்தம்? ஒரு மருமகன் பிறந்திருக்கின்றான், ஏன் தாய்மாமனுக்கு வருத்தம்னா யோசிச்சு பாருங்களேன்.
எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், அவருக்கு அவருடைய மனைவி கருவுற்றார்கள். 2 குழந்தை, இரட்டை பிறப்பு பிறந்தது. அவருக்கு ஒரே சந்தோஷம், ஊரை கூப்பிட்டு இனிப்பெல்லாம் வழங்குகிறார். ஆனா அந்த பெண்ணினுடைய தாய்க்கு கொஞ்சம் வருத்தமா, ஏங்க ஒரே சமயத்துல பெண் கருவுற்று ஆரோக்கியமாக 2 இரட்டை குழந்தைகளை பெற்றிருக்கின்றாள் என்று கேட்கும் பொழுது, அதெல்லாம் கடவுளுடைய கருணை தான், நான் எதுவுமே சொல்லலை. ஆனா ஒரு குழந்தைய சமாளிக்கிறதே கஷ்டம், என்னுடைய மகளே குழந்தை மாதிரி அவ வேலைக்கு போயிட்டு எப்படி 2 குழந்தைய சமாளிப்பான்ற கொஞ்சம் கவலை தான் இருக்குன்னு சொன்னாங்க. அது மாதிரி திருமாலுக்கு வருத்தமா, ஏன் விடாம வேலை செய்பவள் அல்லவா அவருடைய சகோதரி, அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே, ஆதிக்கடவூரின் வாழ்வே, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே அப்படின்னு சொல்லி அலையாழியில் அரிதுயிலும் மாயனது தங்கை அல்லவா அவள். அதனால திருமாலுக்கு வருத்தமா, ஏன் ஊருக்கு ஒரு பெயரில் வேலை பார்க்கின்றாள் அவருடைய சகோதரி. மதுரையில் மீனாட்சியாக, காஞ்சியில் காமாட்சியாக, நாகையில் நீலாயதாட்சியாக, காசியில் விசாலாட்சியாக, மயிலையில் கற்பகமாக, மாங்காட்டிலும் காமாட்சியாக, இப்படி ஊருக்கு ஒரு பெயர் கொண்டு எந்நேரமும் வேலை பார்க்கும் தன்னுடைய தங்கையால் 6 குழந்தைய எப்படி பார்த்துக்க முடியும் அப்படின்னு தாயன்போட திருமாலுக்கு கொஞ்சம் வருத்தம் ஆயிடுச்சான். உடனே பேபி சிட்டர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த காலத்துல குழந்தையை பராமரிப்பவர்கள், அப்படி ஒரு 6 பேரை திருமால் அப்பாயிண்ட் பண்ணிட்டார். 6 பேரும் அந்த குழந்தைகளை ஆசையா பார்த்தார்களாம். பொதுவாக இது கொஞ்சம் சபையில் பேசக்கூடிய விஷயம் இல்லை என்றாலும் அனைவரும் தாய்மையை போற்றுபவர்கள் தான் நம்முடைய பாரத நாட்டில். அதனால இதை சொல்லலாம், தப்பில்லை. எப்பொழுது ஒரு பெண்ணுக்கு அவளுக்கு அவளுடைய முலையில் மார்பில் பால் ஊறும் என்றால் குழந்தை ஈன்றிருக்கும் பொழுதுதான் அந்த பால் என்பது தானாக சுரக்கும். ஆனா இந்த 6 கார்த்திகை பெண்களுக்கு அந்த குழந்தையின் அழகை பார்த்த உடனே அப்படியே பால் சுரக்க ஆரம்பித்துதான். இதை சொல்லும் பொழுது முன்பெல்லாம் ஒரு பட்டிமன்றம் நடக்கும். சம்பந்தர் பற்றி அறியாதவர்கள் யார் உள்ளார்கள்? சம்பந்தர் அழும் பொழுது அவங்க அம்மா இருந்தா, அம்மா எங்க இருந்தாங்க? வீட்டுல இருக்காங்க. அப்பாவோட சீர்காழி கோயில் குளத்திற்கல்லவா சம்பந்தர் சென்றிருந்தார். அந்த சமயத்துல அவருடைய தந்தை சிவபாத ஹிருதயர் குளிக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு பசி, 3 வயது குழந்தை, அம்மா அப்பா அம்மா அப்பா என்று கோபுரத்தை பார்த்து அழுதது. இந்த சரித்திரம் தெரியும். அந்த இடத்தில் சம்பந்தருடைய தாய் வந்திருந்தால் அவளுக்கு என்ன இருக்கும்? அச்சோ குழந்தை பசின்னு அழுதே, இவர் பாரு பொறுப்பில்லாம குளிக்க போயிட்டார் அப்படின்னு அவளுக்கு இயற்கையாகவே பால் சுரந்திருக்கும். அது இயற்கை, பெற்றவளுக்கு சுரக்காதா? ஆனால் உமாதேவிக்கு சுரந்ததாம். அச்சோ கோபுரத்தை பார்த்து அழுகிறதே, உடனே சிவபெருமான் போ உன் பாலை குடு அப்படின்னு ஒரு அப்பாவா சொல்றாராம். யாரு? சிவபெருமான். அதனால் ஓடி வந்து தன்னுடைய பாலை கொடுக்கின்றாள் பார்வதி. இது இயற்கை தான். ஏன் உலக தாய் இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனா உலக அன்னை அந்த லோக ரக்ஷகி அம்பாள் இல்லாம இருக்க முடியுமா கருணை? அதனால அவளுக்கு சுரப்பது கூட நான் இயற்கைனே சொல்லிடுறேன். ஆனால் மூன்றாவது ஒருத்தருக்கு சுரந்ததாம். அது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாண்டிய நாடே சைவம் இல்லாமல் இருண்டு இருந்தது. அந்த சமயத்துல மங்கையர்க்கரசியார் என்று நாயன்மார்களுள் மூன்று பெண்களுள் ஒருவர். அந்த மங்கையர்க்கரசியார் சம்பந்தரை இந்த மதுரைக்கு பிரவேசம் செய்ய வைத்து பாண்டிய நாட்டில் அவளுடைய கணவர் கூன் பாண்டியனாக இருந்தவனை நின்ற சீர் நெடுமாறன் என்று அவனை மட்டும் நிமிர செய்யவில்லை, பாண்டிய நாட்டில் சைவத்தையும் நிமிர செய்த பெருமை மங்கையர்க்கரசியாருக்கு உண்டு. அவருக்கும் இந்த சம்பந்தரின் பால் சுரக்கும் சரித்திரத்திற்கும் என்ன தொடர்பு? தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.